நீங்க பேசுறது தன்மானம் உள்ள காங்கிரஸ்காரன் பேசுறீங்க பாத்தீங்களா? அந்த தன்மானம் உள்ள காங்கிரஸ்காரன்ல காமராஜர் காலத்திலே போயிட்டான். இன்னைக்கு காங்கிரஸ்ல ஓட்டிக்கிட்டு இருக்க அத்தனை பேரும் நமக்கு ஏதாச்சும் மத்தியில் ஆட்சியில் அமைஞ்சிராதா, நமக்கு ஏதாச்சும் கிடைச்சிராதா அப்படிங்கிறது மட்டும்தான். முதல்ல மானமுள்ள காங்கிரஸ்காரன்னா யாரு? காமராஜர் மாதிரி மக்களோட மக்களா போய் அங்க இருந்து அவங்க பிரச்சனைகளை பேசி அது மூலமா எலெக்ட் ஆகி மேல போறோம் மானமுள்ள காங்கிரஸ்காரன். நேரா தலைவரை புடிச்சு ஒட்டிக்கிட்டே 24 மணி நேரம் டெல்லியில போய் உரசிக்கிட்டு உரசிக்கிட்டே உட்காந்துட்டு ஐயா எனக்கு சீட்டு கொடுங்க சீட்டு கொடுங்கன்னு கேட்கறவன் மானமுள்ள காங்கிரஸ்காரங்கள்ல பிச்சை எடுக்கிற காங்கிரஸ்காரன்னு உங்களை சொல்லிக்கலாம். ஆட்சியில் இருந்தா வச்சு நீங்க மினிஸ்டர்னு சொல்லலாம், மத்தியில் ஆட்சியில் இருந்தா மத்திய மினிஸ்டர் நீங்க சொல்லலாம். நீங்க இன்னைக்கு எதுலையுமே கிடையாது. நீங்க யாரு முதல்ல பேசுறது? காங்கிரஸ் பிரசிடென்டா? கிடையாது. ராகுல் காந்திக்கு நெருக்கமா இருக்கவங்க தான் பேசணும். அவர் ஒரு நாய் வச்சிருக்காரு பிடின்னு, அந்த பிடி நாய் தான் பேசணும், நீங்க பேசக்கூடாது. அவங்க உங்களோட பலம் நின்று கொட்டை போட்டு இந்திரா காந்தியே கண்ணுக்குள்ள வரல விட்டு ஆட்டி பார்த்த கட்சி திமுக. அப்ப அதிமுக அந்த அளவுக்கு பலம் உள்ள கட்சி. ஏன் அப்படி பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஃபீல்டுல பலம் இருக்கு, உங்களுக்கு ஃபீல்டுல பலம் இல்ல, நீங்க ஃபீல்டுல இல்லவே இல்லை. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேர்தல் காலம்னு வரும்போது ஒரு ஃபுல் ஃபீச்சர் ஃபிலிம், ஒரு முழு நீள திரைப்படம் நமக்கு எப்போதுமே கிடைக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளும் இப்போ அதிமுகவும் திமுகவும் பேசுனீங்கன்னா வீரவசனம் நிறைய பேசுவாங்க, அவங்க ஹீரோவா இருப்பாங்க, பாஞ்சு பாஞ்சு ஃபைட் பண்ணுவாங்க. சரி, காமெடி வேணும் இல்லையா? இந்த கேப்பை அடிக்கடி நிரப்புறதுக்கு உள்ள வர்றத நான் வந்துட்டேன்னு வர்றதுதான் காங்கிரஸ் கட்சி. இப்ப புதுசா அந்த காமெடி நடிகர் வேஷத்துக்கு வந்திருக்கிறவர் திரு மாணிக்கம் தாகூர். இவர் பேசுறதை பார்த்தோன்னே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு காலம் அட்டே கப்பா வெளியில இருந்து விவரம் தெரியாத ஒருத்தர் பார்த்தா, அட்டே கப்பா இவர் தான் தமிழகத்திலேயே மிகப்பெரிய லீடர் போல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை, நிதர்சனமான உண்மை என்னன்னா, கவுன்சிலர் வேண்டாம், கவுன்சிலர் எலெக்ஷன் நின்னா அதுல ஜெயிக்க வேண்டாம், மூணாவது இடத்துல வர தகுதி கூட இல்லாத ஒரு தலைவர்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு தெரியும். எனக்கு இவர் பேசும் போதெல்லாம் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வரும். கவுண்டமணி ஒரு படத்துல செந்தில பார்த்து சொல்லுவார், நீ பேசுற இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கல்வெட்டுல அப்படியே பொறிச்சு வச்சுட்டு தஞ்சை பெரிய கோயில்ல வச்சு பக்கத்திலேயே நீயும் உட்கார்ந்துக்கோ, வருங்கால சந்ததியரை பார்த்து யார் இந்த மகான்னு தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் பேசுறதுலாம் நம்ம ஒரு கல்வெட்டுகள்ல பொறிச்சு சத்தியமூர்த்தி பவன்ல வச்சு பக்கத்திலேயே மாணிக்கம் தாகூரி உட்கார வச்சுட்டோம்னா ஆகா எவ்வளவு பெரிய தலைவர்னு வருங்கால காங்கிரஸ் சந்ததியாரெல்லாம் யாராச்சும் ஒருத்தர் இருந்தாங்கன்னா தெரிஞ்சுக்குவாங்க. இவர் பேசுறதுல எனக்கு என்ன ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இங்க ஓட்டு கிடையாது, ஓட்டுக்கு இல்லாம இருக்கிற ஒரு கட்சிக்கு பெரிய குற்றம் கிடையாது. ஒரு கொள்கை உள்ள கட்சியில கூட நிறைய கட்சிகள்ல கொஞ்சம் தான் ஓட்டு இருக்கும், அது ஒரு தொகுதிகள்ல தான் ஓட்டு இருக்கும். ஆனா நீங்க பேசுறது தன்மானம் உள்ள காங்கிரஸ்காரன் பேசுறீங்க பாத்தீங்களா? அந்த தன்மானம் உள்ள காங்கிரஸ்காரன்ல காமராஜர் காலத்திலே போயிட்டான். இன்னைக்கு காங்கிரஸ்ல ஓட்டிக்கிட்டு இருக்க அத்தனை பேரும் நமக்கு ஏதாச்சும் மத்தியில் ஆட்சியில் அமைஞ்சிராதா, நமக்கு ஏதாச்சும் கிடைச்சிராதா அப்படிங்கிறது மட்டும்தான்.
மக்களுக்கும் நாங்கள் மக்களோட மக்களா ஒன்றிருக்கிறோம். இந்த விஷயம் மக்களுக்கு தெரியுமாங்கிறத ஒரு சந்தேகம். ஏன் மிஸ்டர் மாணிக்கம் தாகூர் சார், நீங்க மக்களோட மக்களா ஒன்னா இருக்கீங்கன்னு மக்களுக்கு தெரியுமா? விருதுநகர் தொகுதியில நீங்க எம்பியா இருக்கீங்கிறத நிறைய பேருக்கு தெரியாது. எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே தாகூர் ரவீந்திரநாத் தாகூர் தான், மாணிக்கம் தாகூர் கிடையாதுங்க. அது விருதுநகர் தொகுதியே நிறைய பேருக்கு தெரியாது. ஐயோ பாவம், ஏதோ KKSSR ராமச்சந்திரனோ திமுக காரனும் முட்டி முட்டி தூக்கி உங்களை ஒவ்வொருத்தரையும் எம்பி ஆக்கி விட்டுறாங்க. எதையாச்சும் ஒண்ணு எலெக்ஷன்ல நீங்க பேசிட்டு உங்களை மாவீரன், உண்மையாவே நீங்க மனவர அவசரம்லாம் பேசுறீங்க, நீங்க உண்மையாவே பெரிய வீரர் தான், உங்களோட தகுதிகள்லாம் பெருசு தான். இது எப்ப பேசியிருக்கணும்? 2024 மக்களவை தேர்தலுக்கு முன்னால பேசியிருக்கணும். உங்களை தூக்கி சுமக்கலைன்னா அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இருந்தாலும் உங்களையும் தூக்கி திமுக சுமந்து அந்த பக்கம் தூக்கி உங்களை எம்பி ஆக்கி போட்டுருது இல்லையா? திமுக கூட்டணியில இருந்து நீங்க 39 9 10 பேர் நீங்க எம்பி ஆகல அப்படின்னா வாழ்நாள் முழுசும் நீங்க எம்பியா இருக்க முடியாது. ஒருவேளை நீங்க ஆயிருக்கலாம். ஏன்னா நீங்க ராகுல் காந்தி ஜிக்கு ரொம்ப க்ளோஸ். உங்களை ஒரிசாலேயோ ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ இல்ல மேகாலயிலயோ மணிப்பூர்ல மிசோரம்ல நிப்பாட்டி கூட உங்க எம்பி ஆக்குவாங்க. அதனாலதான் நீங்க என்னைக்கு தலைமை ஓட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. முதல்ல மானமுள்ள காங்கிரஸ்காரன்னா யாரு? காமராஜர் மாதிரி மக்களோட மக்களா போய் அங்க இருந்து அவங்க பிரச்சனைகளை பேசி அது மூலமா எலெக்ட் ஆகி மேல போறோம் மானமுள்ள காங்கிரஸ்காரன். நேரா தலைவரை புடிச்சு ஒட்டிக்கிட்டே 24 மணி நேரம் டெல்லியில போய் உரசிக்கிட்டு உரசிக்கிட்டே உட்காந்துட்டு ஐயா எனக்கு சீட்டு கொடுங்க சீட்டு கொடுங்கன்னு கேட்கறவன் மானமுள்ள காங்கிரஸ்காரங்கள்ல பிச்சை எடுக்கிற காங்கிரஸ்காரன் உங்களை சொல்லிக்கலாம். மானமுள்ள காங்கிரஸ்காரனா இருக்கிறதுக்கு நீங்க முதல்ல தரைமட்டத்துல லோக்கல் கிரவுண்ட் லெவல்ல உங்களுக்கு வந்து ஒரு ஓட் பேஸ் இருக்கணும். நீங்க ஒரு தலைவரா ஏற்றுக்கொள்ளப்படணும். மக்கள் உங்களை பேரெடுத்து பார்க்கணும், இவர் விஷயத்துக்கு செய்வார் அப்படின்னு. உங்களை யாரும் இப்படி பாக்குறது இல்லை. உங்களை இல்லை, எந்த காங்கிரஸ்காரங்களுமே நான் பாக்குறது இல்லை. இன்னைக்கு இருக்கிற 9 காங்கிரஸ் எம்பியில யார் பேரையுமே யாருக்குமே தெரியாது. திமுக இன்னைக்கு கைகளை விட்டுருச்சு அல்லது அதிமுக கைகளை விட்டுருச்சுன்னா உங்களுக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுங்கிறதா உங்களோட நிதர்சனமான ஒரு உண்மை. வர்றார் ஒரே ஒரு குருக்கள் வர்றார், ஒரே ஒரு குருக்கள் வர்றான்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் இன்னைக்கு காங்கிரஸ்காரன். திமுக காரன் கூட வரலன்னா நீங்க எல்லாம் ஒரே ஒரு குருக்கள் தனியா தான் போய்கிட்டு இருப்பீங்க, கூட உங்க தொண்டன் கூட ஒருத்தரும் கிடையாது. இந்த லட்சணத்துல 2024க்கு முன்னால் உங்களுக்கு வீரம் வந்துச்சுன்னா நான் பாராட்டியிருப்பேன். நான் ஒரு மானமுள்ள காங்கிரஸ்காரன், நான் வந்து திமுக இப்படி நடத்துறேன் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்பெல்லாம் கால் நல்லா கழுவி விட்டு நல்லா குடிச்சு ஐயா எங்களை எம்பி ஆக்குங்க எம்பி ஆக்குங்கன்னு ஸ்டாலின் காலில் வந்து எம்பி ஆயிட்டீங்க. அவர் நல்லவர் கெட்டவர் வேற விஷயம், அதை சொல்ற தகுதி உங்களுக்கு இல்லைங்கிறதா இப்ப எங்களோட பேச்சு. பிஜேபியை வந்து எப்படி எடப்பாடி பழனிசாமி தூக்கி சுமக்கிறாரோ அதே மாதிரி உங்களை தூக்கி சுமந்து மேல தூக்கி போட்டது திமுக தான். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப புதுசா வந்துட்டு ஆட்சியில பங்கு வேணும். உங்களுக்கு ஆட்சியில பங்குன்னு பேசினாலே தமிழ்நாட்டுல DMK தோத்து போகும். ஏன் தோத்துச்சு? உங்களுக்கு 63 சீட்டு கொடுத்தோம் மக்கள் என்ன நினைச்சாங்க? ஒரு பேர் இல்ல 2011 எலெக்ஷன்ல இவங்க 63 சீட்டு வச்சு DMK எங்க மெஜாரிட்டி வரப்போகுது, காங்கிரஸோட கூட்டணி வச்சுதான் ஆட்சிக்கு வரணும், அப்படி ஒரு ஆட்சி தேவையில்லைன்னா DMK எனக்கு தோணுச்சு.
இதான் ஜெயிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவு டீசென்டான சீட் வாங்கியிருக்கும். இன்னைக்கு அதிமுக அதே தப்பு தான் பண்ணுது. பிஜேபி வந்து எனக்கு கூட்டணி கட்சி, எனக்கு கூட்டணி ஆட்சி வேணும்ன்றது என்னதான் எடப்பாடி கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொன்னாலும் அங்க ஒரு பிரச்சனை இருக்கு. இது அதிமுக மைனஸ் தான். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அதிமுக வைக்க வேணும். ஏன்னா தமிழக மக்கள் எந்த நேஷனல் பார்ட்டியும் தமிழகத்தோட அரசாங்கத்துல பங்கு வகிப்பதை விரும்ப மாட்டார்கள். அதுதான் உண்மை. அதை ஒருத்தர் இடம் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாலே அந்த கூட்டணிக்கு ஓட்டு விழாது. இது மிஸ்டர் மாணிக்கம் தாகூருக்கும் நல்லாவே தெரியும். நீங்க ஆனா இப்ப எதுக்கு என்ன சொல்றீங்க? ஒரு பக்கம் கேட்டா நான் வந்து ராகுல் காந்தி க்ளோஸ் அப்படின்றீங்க. அப்ப ராகுல் காந்தி சொல்லி கொடுத்துதான் இதை பேசுறாரா, இவர் பேசுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வருது. அப்படி ராகுல் காந்தி சொல்லி கொடுத்து பேசுற அளவுக்கு ராகுல் காந்தி தமிழ்நாட்டுல பெரிய தலைவர் கிடையாது. இந்திய லெவல்ல பெரிய தலைவராக இருக்கலாம், தமிழ்நாட்டுல ராகுல் காந்தி தனியா உண்மையிலே ராகுல் காந்தியால கூட ஒரு கவுன்சிலர் ஆக முடியாது. அதுதான் ராகுல் காந்தியோட நிலைமை தமிழ்நாட்டுல. அது உங்களுக்குமே நல்லா தெரியும். தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அதிமுகவும் திமுகவும் தான் பெரிய கட்சி. சில பாக்கெட்ஸ் ஆஃப் இன்ஃபுளுன்ஸ்ல வேண்டாம் பிஜேபியும் காங்கிரஸ் எங்கேயும் ஒன்றடங்கள்ல இருக்கலாம். ஆனா அங்க கூட உண்மையா ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாதுங்கிறது தான் உண்மையான நிலைமை. அப்ப இப்படி ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு பாவம் உங்களை தூக்கி சுமந்து உங்களை அந்த பக்கம் தூக்கி போட்ட திமுகவை நீங்க தொடர்ந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு வர்றீங்க. தமிழக காங்கிரஸ்ல நீங்க என்ன பதவியில் இருக்கீங்க முதல்ல அதை சொல்லுங்க. ஆட்சியில் இருந்தா வச்சு நீங்க மினிஸ்டர்னு சொல்லலாம், மத்தியில் ஆட்சியில் இருந்தா மத்திய மினிஸ்டர் நீங்க சொல்லலாம். நீங்க இன்னைக்கு எதுலையுமே கிடையாது. நீங்க யாரு முதல்ல பேசுறது? காங்கிரஸ் பிரசிடென்டா? கிடையாது. ராகுல் காந்திக்கு நெருக்கமா இருக்கவங்க தான் பேசணும். அவர் ஒரு நாய் வச்சிருக்காரு பிடின்னு, அந்த பிடி நாய் தான் பேசணும், நீங்க பேசக்கூடாது. ஏன்னா அவர் தான் உங்களோட அவர் தான் அந்த நாய் தான் இருக்கும். அப்ப பிடியை தான் கூப்பிட்டா கோபம்னு குலைக்க சொல்லணும். அதுக்காக பிடி குலைக்கிற நம்ம கேட்க முடியாது. அதே மாதிரிதான் நீங்க பேசுறது இருக்கு. எதையாச்சும் ஒண்ணு கேட்டீங்கன்னா அப்ப எல்லாம் என்ன 2024 பேசணும்னா 2024 நீங்க தான் திமுக தூக்கி பேசுறீங்க, இப்படி பேசுறீங்க கேட்டா அது சங்கி மங்கி. அப்ப இப்ப பேசுறது மங்கி சங்கி. இந்த மாதிரிதான் இருக்கு நீங்க பேசுறது. ஒண்ணு கொள்கை தெளிவோட இருந்தீங்க, தன்மான காங்கிரஸ்காரனா இருந்தீங்கன்னா, ஓ என் எம்பி பதவியை நான் ராஜினாமா பண்றேன், நான் தன்மானம் உள்ள காங்கிரஸ்காரன், திருப்பி எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அல்லது எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன், நான் காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் வளர்க்க பாடுபடி சொல்லுங்களேன். எம்பி பதவி கேட்குதா இல்லையா? பதவி இல்லைன்னா நம்ம நாய் கூட மதிக்காதுன்னு நமக்கு தெரியும். அப்ப அந்த பதவியை யார் வாங்கி கொடுத்தா? காங்கிரஸா? ராகுல் காந்தியா? ஐயோ, அப்போ அவரே வந்து அங்கிருந்து இங்க கேரளால வந்து ஜெயிச்சுட்டு போக வேண்டிய சூழ்நிலை அவர் இருக்கிறார் இல்லையா? அதான் நிதர்சனமான உண்மை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிற நீங்க இங்க தமிழ்நாட்டுல வந்து இவருக்கு திமுக வந்து தன்மான காங்கிரஸ் திமுக எங்களுக்கு ஆட்சியில பங்கு அவன் தரமாட்டேன்ட்டானே, வெளியில போயிருங்க. ஸ்டாலினோ திமுகவோ ஆர்ஜேடியோ தேஜஸ்வி யாதவோ கிடையாது, சின்ன பிள்ளைங்க கிடையாது. நீங்க ஏறி மேயிறதுக்கு ஏறி மிதிச்சு உங்களை கீழே அனுப்புனாங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுல இங்க ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. ஒன்னே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க, பிஜேபி வேணா தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட வாங்காம மத்தியில ஆட்சி அமைச்சிடலாம். நீங்க மத்தியில ஆட்சி அமைக்கணும்னு கனவு கண்டீங்கன்னா your path to power lies through Tamil Nadu. Tamil Nadu மூலமாகத்தான் உங்களுக்கு டெல்லி போக முடியும். தமிழ்நாட்டை நீங்க பறிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க டெல்லிக்கு போக முடியாது. அப்ப நீங்க என்னத்தை நோக்கி நீங்க உங்க கட்சியை கொண்டு போறீங்க?
ஏன்னா ராகுல் காந்தி ஒரு ட்ரஸ்டட் லெப்டினன்ட்ஸ் அப்படின்னு யாரெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? ஜித்தின் பிரசாதா பிஜேபிக்கு போயிட்டாரு. அடுத்து மகாராஜா, ஸ்ரீ மகாராஜா ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் சிந்தியா, ஜோதிராதித்ய சிந்தியா, அவரும் பிஜேபிக்கு போயிட்டார். சச்சின் பைலட் கிட்டத்தட்ட போயிட்டு அசோக் கெலாட் அங்க புடிச்சு வச்சதுனால சரி வேற வழி இல்லாம திரும்பி வந்துட்டார். இதுதான் ராகுல் காந்தியோட ட்ரஸ்டட் லெப்டினன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்பிக்கைக்குரிய ஆட்களோட வரலாறு. நீங்களும் ராகுல் காந்தியோட நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளா தான் இருக்கிறீங்க. உங்களுக்கும் இதான் வரலாறு. நீங்க பேசுறது நம்ம தப்ப பத்தணும். இவர் திமுக அப்படி பேசுறாரு, ஒருவேளை பிஜேபி காரரா போறேன்னா காங்கிரஸ் நிறைய பிஜேபி காரங்க உண்டுன்னு ஒரு அலிகேஷன் உண்டு, உண்மையும் கூட பிஜேபி காரங்களே சொல்லுவாங்க. அப்ப எல்லா வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா உங்க குரூப்லயும் சில சங்கி மங்கிகள் இருக்கிறாங்க. நீங்க அப்படி ஒரு சங்கி மங்கியோன்னு நிறைய பேர் பேசுறாங்க. அது உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க இப்போதைக்கு ராகுல் காந்தியோட ஒட்டிக்கிட்டு இருக்க ஒரே பழைய உறவு நட்புலங்கிற நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். பழைய ஆட்கள் எல்லாரும் போயிட்டாங்க. இப்ப நீங்க ஒரு ரொம்ப நாளா கூடயே உட்கார்ந்து நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறதுனால நீங்க ஒரு நல்லவரும் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா உங்களோட பேச்சும் செயல்பாடும் ஏற்கனவே குழிக்குள்ள இருக்க காங்கிரஸை இன்னும் 10 அடி குழி தோண்டி இன்னும் மூட போற மாதிரி ஒரு முயற்சி மாதிரி இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க மிஸ்டர் மாணிக்கம் தாகூர், உங்களுக்கு தெரியும், புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. தலைவர்கள் இருந்த கட்சி உங்க கட்சி. ஒரு காலத்துல மூப்பனார் இருந்தாரு, வாழப்பாடி ராமமூர்த்தி இருந்தார், இவங்க எல்லாம் ஓரளவுக்கு தலைவர். அவங்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு ஒவ்வொரு இடங்கள்லயாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. அப்புறம் திண்டிவனம் ராமமூர்த்தி, ஒவ்வொருத்தர் சின்ன சின்ன இடங்கள்ல இருந்தாங்க. இன்றைக்கு ஒரு தலைவர் அப்படி கிடையாது. உங்க தலைவர்ல ஒருத்தருக்கு கூட இந்த ஏரியாவை சுத்தி நான் சொன்னதான் வருஷாங்க. திமுக அதிமுக கிடையாது. அடைக்கல் ராஜ் இருந்தார் திருச்சியில, திருச்சி அவர் கோட்டை. அங்க ஏடிஎம்கே கோட்டை கிடையாது, DMK கோட்டை கிடையாது. திருச்சியில அடைக்கல் ராஜ் ஆக்டிவா பாலிடிக்ஸ் பண்றவங்க அடைக்கல் ராஜ் தான் கிங். இப்ப ஒருத்தரை சொல்லுங்க, அப்படி கிடையாது. உங்க கட்சி இன்னைக்கு கிடையவே கிடையாது. போஸ்டர் கட்சி மட்டும்தான். அதான் காங்கிரஸ் கட்சி எல்லாரும் கேள்வி பண்ணுவாங்க. காங்கிரஸ் கட்சி ஒன்னே ஒண்ணு என்னென்ன அப்படின்னு கேட்டா, நீ யார் போட்டோ வேணாலும் போட்டுக்கலாம், உன் போட்டோ போட்டுக்கலாம், உன் பிள்ளை போட்டோ போட்டுக்கலாம், எல்லா போட்டோ போட்டுக்கலாம். ஏன்னா அங்க ஆளே கிடையாது. உங்க கட்சியோட நிலைமை இன்னைக்கு அப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த வீர டயலாக் பேசுறது உண்மையாவே பயங்கர சிரிப்பாத்தான் வருது எங்க எல்லாத்துக்குமே. அதே உங்க சினிமா பாணியிலே உங்களுக்கு இன்னொன்னு சொல்லணும்னா, கவுண்டமணி ஒரு ஜோக்ல செந்தில பார்த்து சொல்லுவார், இவர் தான் அந்த ஊருக்கே பண்ணையாரு, ஆனா இவரே பிச்சை எடுத்தா தான் இவருக்கு சாப்பாடுப்பாங்க. நீங்க தான் இந்த விருதுநகருக்கு எம்பி, ஆனா உங்களுக்கு DMK சோறு போட்டாதான் உங்களுக்கே அடுத்த வேளை சோறு. அப்படி இருக்கும்போது அதே DMK நாம் பெரிய ஆளுன்னு சொன்னீங்கன்னா இது வெளியில யாட்டியாச்சும் போய் சொல்லுங்க. அவங்க உங்களோட பலம் நின்று கொட்டை போட்டு இந்திரா காந்தியே கண்ணுக்குள்ள வரல விட்டு ஆட்டி பார்த்த கட்சி திமுக. அப்ப அதிமுக அந்த அளவுக்கு பலம் உள்ள கட்சி. ஏன் அப்படி பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஃபீல்டுல பலம் இருக்கு, உங்களுக்கு ஃபீல்டுல பலம் இல்ல. நீங்க ஃபீல்டுல இல்லவே இல்லை. ஃபீல்டுல பலம் இருக்கிறது பலவீனமா இருக்கிறது வேற விஷயம். அது அதிமுக திமுக ஒரு தொகுதியில பலமா இருக்கும், பலவீனமா இருக்கும். உங்க கட்சி எங்கேயுமே ஃபீல்டுலயே இல்ல. காங்கிரஸ் கட்சிக்கு வேண்டாம், ஆபீஸ் வேண்டாம், நீங்க வச்சிருக்கலாம். உள்ளுக்குள்ள ஒரு பையன் கிடையாது, வாடகை கிட்ட கூட ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வச்சுட்டு நாங்க அகில இந்திய கட்சி, அகில இந்திய கட்சி அப்படின்றீங்க. அகில இந்திய கட்சின்னா அகில இந்திய கட்சியில அளவு பண்ணி காமிங்க.
உங்களால முடியாத. அப்ப அதை வச்சுக்கிட்டு நீங்க ஏதோ அல்டீரியர் மோட்டிவ்ல நீங்க வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனா நீங்க எந்த அல்டீரியர் மோட்டிவ்ல வேலை பார்த்தாலும் அதிமுக திமுக உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்காது. அட்லீஸ்ட் அதிமுக பிஜேபி மதிக்கிறது காரணம் அவன் மத்தியில ஆட்சியில இருக்கான், நம்ம சிண்டு நிறைய விஷயங்கள் இருக்குன்னு. உங்களை பார்த்து எம்.கே. ஸ்டாலின் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க முன்னால அவங்கள பண்ண விஷயத்தை வச்சு உங்க மேல கோவம் வேண்டாம் பண்ணலாமா தவிர உங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் எம்.கே. ஸ்டாலினுக்கு அவசியம் கிடையாது. எம்.கே. ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு நீங்க தேவையோ அதை விட பல மடங்கு அதிகம் உங்களுக்கு டெல்லிக்கு போறதுக்கு அவர் தேவை. அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. தயவு செய்து பீகார்ல தேஜஸ்வி யாதவுக்கு பண்ணதை இங்க வந்து திமுக பண்ண முயற்சிக்காதீங்க, அது நிச்சயமா நடக்காது. ஏன்னா எம்.கே. ஸ்டாலினும் தேஜஸ்வி யாதவ் கிடையாது, திமுகவும் ஆர்ஜேடி கிடையாது. 75 ஆண்டுகளுக்கு மேல நடந்துட்டு இருக்க ஒரு கட்சி. எவ்வளவோ காமராஜர் மாதிரி பெருந்தலைவர்கள் எல்லாம் பார்த்து அவங்களோட சேலஞ்செல்லாம் மீறி மேல வந்து ஒரு கட்சி. எத்தனையோ பிளவுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு நின்றுட்டு இருக்க கட்சி திமுக. நின்று ஆட்சியும் புடிச்சு நடத்திட்டு இருக்க கட்சி திமுக. அது அதிமுகவுக்கும் போறது. இந்த ரெண்டு கட்சியும் நீங்க கண்ணுக்குள்ள வரல விட்டாக்கலாம்னு நீங்க நினைக்க முடியாது. அப்படி நினைக்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்போ மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு திடீர்னு உணர்வு பொங்கிக்கிட்டு வருதுன்னா தப்பு சொல்ல, உங்களுக்கு திடீர்னு என்னைக்குமே ஒருத்தன் மானம் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்ல, உங்களுக்கு திடீர்னு மானம் வரலாம், தப்பு கிடையாது. இப்ப மானம் வந்துச்சுன்னா முதல்ல என்ன பண்ணும்? தூக்கி வீசிட்டு வரணும். டேய், ஒன் நாள் கடைசி எம்பி பதவி தேவையில்லடா, தூக்கி வீசுறேன்டா, நான் எம்பி தேவையில்லடா, நான் இப்ப ரிசைன் பண்ணிட்டு அடுத்த எலெக்ஷன் நடக்கட்டும், நான் நிக்கிறேன், இல்ல நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போங்க. மானங்கிறது உங்களுக்கு எங்க வரணும்? மானம் வரதா இருந்தால் அவன் ஒருத்தன் மூலமா யார் மேல கோவம் வருதோ அவன் மூலமா கிடைச்ச பெனிஃபிட் எல்லாம் தூக்கி எறியணும். அந்த பெனிஃபிட் எல்லாம் வேணும். ஆனால் எனக்கு திடீர்னு கோவம் வரும், நான் உன்னை ஏத்து பேசுவேன்னா அப்போ நான் சிம்பிளா ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், நாய் தான் வாழாட்டணும், வால் நாயாட்டக்கூடாது. நீங்க வால் தான், நீங்க நாயாட்டக்கூடாது. புரியுதுங்களா? திமுக தான் உங்க வாழ ஆட்டலாம், சொன்ன இடத்துல கேட்கலாம். இப்பவும் உங்களுக்கு எத்தனை கேண்டி சீட்டு கொடுத்தாங்க? 5 சீட்டு கொடுத்தாங்க, 50 சீட்டு கொடுத்தாங்க. அவ்வளவுல வேலை பார்க்க போறது திமுக மாவட்ட செயலாளர் திமுக காரணம் தான். உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு ஆளும் கிடையாது, மற்ற விஷயங்களும் உங்களுக்கு கிடையாது. எல்லாத்தையும் உங்களை தூக்கி சுமந்து திமுக காரன் தான் செய்யணும். ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரியுது, அடுத்த எம்பி எலெக்ஷன்ல நீங்க தமிழ்நாட்டுல நிக்க மாட்டீங்க, நிக்க கூடாதுன்னு திமுக பிரஷர் போடலாம். அப்படி நின்னீங்கன்னா நீங்க தோக்கத்தான் செய்வீங்க. உங்களுக்கு தான் இருக்கு. நீங்க அசாம்லயோ மேகாலயிலயோ ராஜ்யசபால எம்பி ஆகி திருப்பி ராகுல் காந்தி கிட்ட போய் பக்கத்துல உட்காந்துக்கிறீங்க. உங்களுக்கு அதுதானே. தேசிய கட்சி உள்ள எந்த தலைவருக்கும் மக்களுக்கு பார்க்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும்னு அவசியமே கிடையாது. அங்க நீங்க தலைவர் பக்கத்துல உட்காந்து தலைவர் கால் அப்படியே கழுவி விட்டு, தலைவா தலைவர் நீ சொன்னா தெரியும் தலைவர், அங்க பாரு பகல்ல நல்லா தெரியுது, ஆமா தலைவர் ரெண்டு தான் தெரியுது தலைவா நீங்க சொல்லணும். அப்படி சொன்னா தான் நீங்க தேசிய கட்சியில வர முடியும். அந்த மாதிரி ஆள் தான் நீங்க. எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம பிஜேபியில எடுத்தீங்கன்னா வரிசையா சொல்லலாம், மக்களுக்கு யாருன்னே தெரியாது. அவங்க எல்லாம் பெரிய போஸ்ட்ல உட்காந்துருப்பாங்க. இப்ப நிர்மலா சீதாராமன் அம்மா இருக்காங்க, அவங்க எம்பி எலெக்ஷன் எம்பி ஆக முடியாது, தமிழ்நாட்டுல ஆக முடியாது. அவங்க ஆந்திராலே எங்கேயோ இடத்துல இருந்து எம்பி ஆகி ராஜ்யசபா எம்பி ஆகி போயிருவாங்க. ஜெய்சங்கர் இருக்கிறாரு, ராஜ்யசபா எம்பி ஆகி எங்கேயோ போயிருவாரு. ஏன் அவங்க எல்லாம் பெரிய ஆளா? அவங்க எல்லாம் மோடிக்கு வேண்டப்பட்டவங்க. அப்ப தலைமைக்கு வேண்டப்பட்டவங்களா இருக்கிறது மட்டும் தான் நேஷனல் பார்ட்டியில ஒரே ஒரு கிரைட்டீரியா. அந்த ஒரே தகுதியை மட்டும் வச்சுதான் நீங்களும் இன்னைக்கு ஒரு ஆளா இருக்கீங்க. நாளைக்கு ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சி அமைச்சா நீங்க மினிஸ்டர் கூட ஆவீங்க. நீங்க மினிஸ்டர் ஆனாலும் உண்மை என்ன, விருதுநகர்ல ஒரு ஓட்டு கூட உங்களுக்கு கிடையாதுங்கிறது தான் உண்மை. ஏதோ பெரிய 1000 போராட்டம் போராடி தண்டி சத்தியாகிரகத்துக்கு போய் நீங்க உப்பல்ன மாதிரியும், இல்ல காங்கிரஸுக்காக சிறை சென்ற மாதிரியும், காங்கிரஸ் ஏதோ பெரிய போராட்டங்களை போராடி அதெல்லாம் பின்னால கொடி பிடிச்சின்னு அடி வாங்கின மாதிரியும் பேசுறீங்க. உங்களுக்கு எந்த உழைப்பும் கிடையாது. உழைப்பே இல்லாம வெறுமனே அடிவருடிகளும் துதிபாடிகளாகவும் இருந்தாதான் காங்கிரஸ் பெரிய ஆளாக முடியும். அப்படி ஒரு அடிவருடி, அப்படி ஒரு துதிப்பாடி தான் நீங்க. நீங்க அதோடு நின்னுக்கணும். உங்களுக்கு துதிப்பாடுறதுன்னா உங்க தலைவர் துதிப்பான். அடுத்த கட்சிக்காரன் போய் நின்று நீங்க அவனை ஏத்து பேசுங்க, அவனை கேவலமா தான் பேசுவான். அதுவும் அவன்கிட்டே பெனிஃபிட் வாங்கி எம்பியான நீங்க எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அதை விட்டுட்டு தொடர்ந்து கத்திக்கிட்டே நீங்க இருக்கிறதுனால ஒரு விஷயம் நிச்சயமா தெரியும், அடுத்த எலெக்ஷன்ல விருதுநகர்ல உங்களுக்கு ஆப்பு நிச்சயம். அப்படி நீங்க விருதுநகர் ஜெயிக்கல, நீங்க ராஜ்யசபா எம்பி ஆவீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டானால நீங்க போறதை பத்தி யாரும் வருத்தப்பட மாட்டாங்க. காங்கிரஸையும் தமிழ்நாட்டுல குழிக்குள்ள போன கட்சியை இன்னும் மூடி போட்டுறாதீங்க, அதுதான் எல்லாரும் சொல்றது. ஆக மொத்தம் நீங்க வந்து எப்படி பார்த்தாலும் மாணிக்கம் தாகூர் வந்து ஒண்ணு சங்கி மங்கி அல்லது மங்கி சங்கியா தான் இருக்காரே தவிர அவரால் காங்கிரஸ் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இவருடைய வீரவசனம் பேசுறதுனால இவர் மனோகரா சிவாஜி ஆயிடுவார் நினைச்சாருன்னா இவர் நிச்சயமா மனோகரா சிவாஜி ஆக மாட்டாரு. இவரு மாயா பஜார் உத்தமகுமார் தான் இருப்பாருங்கிறது அவருக்குமே நல்லா தெரியும். மீண்டும் சந்திப்போம்.